வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன் ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். நாம் தூக்கத்தில் கனவு வந்தால் பலன் பற்றி போன தொடரில் நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைய தொடரில். பௌதிக உடலையும் மூளையையும் தவிர மனதிற்கு ஓய்வு அவசியமான்னு சாதகர் கேட்குறாங்க. அதற்கு ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, சாதாரணமாக எட்டு மணி நேரம் தூக்கத்தினால் கிடைக்கக்கூடிய ஓய்வை அந்த குறுகிய நேரத்தில் பெற்றுவிடலாம். ஆனால் அது அவ்வளவு எளிதல்ல. அது முற்றிலும் உணர்வுள்ள, ஆனால் சலனமில்லாமல் நிலைத்து நிற்கும் ஒரு உணர்வு. நிலை தன் மூல ஒளியின் திளைத்திருக்கும் ஒரு நிலை. உன்னால் அதை அடைய முடியுமென்றால் உன்னால் உன் எல்லா இயக்கங்களையும் நிறுத்தி வைக்க முடியும் என்றால் உன்னுடைய ஜீவன் அந்த பேருணர்வின் பங்கேற்க முடியும். நான் நன்கு கவனித்திருக்கேன். ஓய்வை பொறுத்தவரை, அதாவது உடல் ஓய்வு, நரம்புகளின் இளைப்பாறுதலை பொறுத்தவரை அந்த மூன்று நிமிட நேரமானது எட்டு மணி நேரம் தூக்கத்திற்கு இணையாக ஓய்வை கொடுக்க வல்லது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அற்புதம் நிகழ்த்துகின்றார்களே, அதன் நுட்பம் என்ன தெரியுமா? அவர்கள் நமக்கு பார்ப்பதற்கே அவகாசமே தருவதில்லை. அதாவது ஒன்று நிகழ்ந்ததற்காக படிப்படியாக நிலைகளை நாம் காணவே காண ஒட்டாது செய்து விடுகின்றார்கள். சில மனிதர்கள் உயர்தர மானசீக தலங்களை எட்டி இரு இருப்பவர்கள். அவர்களுக்கு எதை படிப்படியாகத்தான் கடக்க வேண்டும் என்கின்ற அவசியமே இல்லை. ஒரு கருத்திலிருந்து வேறு தொலைவிலுள்ள மறு அனுபவத்திற்கு அவர்களால் தாவி விட முடியும். இடையிலுள்ள தொடர்பு கண் கண்ணிகள் இல்லாமலே இது அவர்களால் முன்னிலை படிகளை கடக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை. அது ஒரு அனுபவம். நான் அதை அனுபவித்தி அனுபவித்திருக்கின்றேன். ஸ்ரீ பகவான் அரவிந்தருடன் நான் பேசிக்கொண்டிரு இருந்தபோது இடையில் உள்ள கருத்துக்களை கடந்து செல்ல வேண்டிய தே தேவை எங்களுக்கு இருக்காது. அவர் ஒன்று சொல்லுவார், உடனே அதன் விளைவை நான் பார்த்து விடுவேன். நாங்கள் எப்பொழுதும் இந்த முறையில்தான் உரையாடுவது வழக்கம். யாரேனும் அங்கு இருக்க நேர்ந்தால் அவர்கள் எதை பற்றி பேசுகிறார்கள் என்று வியப்பார்கள். ஆனால் எங்களுக்கு ஒரு தொடர்ச்சியான வாக்கியம் போல் அது இயலா இயல்பாக இருக்கும். அதை ஒரு மனவியல் அற்புதம் என்று கூறலாம். உண்மையில் அது அற்புதம் அல்ல, ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு மானசீக நிகழ்ச்சியின் மொத்த மொத்தத்தையும் காணக்கூடிய சிருஷ்டி இருந்தது. ஆகவே எங்களுக்கு எல்லா படிகளையும் கடந்து சென்று நேரத்தை வீணாக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. இம்முறையை பின்பற்றக்கூடிய யாருக்குமே இது இயல்பாகவும் அறிவுக்கு பொருந்தக்கூடியதாகவுமே இருக்கும். அறியாதவர்களுக்கு அது அற்புதம்தான் என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. அற்புதம் நிகழ்த்துகின்றார்கள். அருமையான பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முறைக்கு இருமுறை கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக புரியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.